கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மந்திரவாதி ஒரு அரசனிடத்திலே வந்து, இது ஒரு விசேஷித்த மோதிரம், இதை நீங்கள் அணிந்து கொண்டால் கடவுளுக்கும் மனுஷருக்கும் பிரியமாயிருப்பீர்கள் என்று சொன்னான். அரசனும் அதை வாங்கி கொண்டு, நம்மை சுற்றி இருக்கும் எல்லாரும் நமக்கு முகஸ்துதி செய்கிறார்கள், எனவே அவர்களுக்கு நாம் பிரியமாயிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டான். கடவுளும் என் மீது பிரியமாயிருக்கிறார் என்று அவன் நம்பினான். ஆனால் அவனுக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள். அவன் மரண தருவாயிலே இந்த 3 குமாரர்களிலே ஒருவனுக்கு இந்த மோதிரத்தை கொடுக்க வேண்டுமே, எனவே என்ன செய்வது என்று யோசித்துவிட்டு அந்த மோதிரத்தை போலவே வேறு 2 மோதிரங்களை செய்து மூன்றும் ஒன்று போல் பார்ப்பதற்கு இருக்கும்படியாக வைத்து விட்டான். பின்பு 3 மகன்களை அழைத்து ஆளுக்கு ஒன்று கொடுத்து விட்டான். யாரிடத்திலே உண்மையானது இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. அரசன் மரித்த பிறகு அவர்களுக்குள்ளே சண்டை வந்தது. கடவுளுக்கும் மனிதனுக்கும் பிரியமாயிருக்கும் அந்த அசல் மோதிரம் என்னிடத்தில் தான் இருக்கிறது, என்னைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள், கடவுளும் விரும்புகிறார்கள் என்று 3 பேரும் தங்களுக்குள்ளே சொல்ல ஆரம்பித்து ஒருவருக்கொருவர் சண்டையிட்டார்கள். பிறகு ஒரு நாள் நாம் இந்த 3 மோதிரத்தையும் ஒரு ஞானியிடத்திலே கொண்டு போய் அவர் என்ன சொல்லுகிறார், எது அசல் என்று கண்டுபிடித்து சொல்லுவார் என்று எடுத்துச் சென்றார்கள். 3 மோதிரங்களையும் அவர் வாங்கி கொண்டு பரிசோதித்து விட்டு, இந்த மூன்றுமே போலியான மோதிரங்கள் தான். எப்படி என்றால், இந்த மோதிரத்தை வைத்திருப்பவன் கடவுளுக்கும் மனிதனுக்கும் பிரியமாயிருப்பான். நீங்கள் 3 பேரும் இதை வைத்திருந்தீர்கள், ஆனால் உங்களுக்குள்ளே சண்டை தான் வந்தது. நீங்கள் ஒருவருக்கொருவர் பிரியமாயிருக்கவில்லை. அசல் மோதிரத்தை வைத்திருந்தவனும் பிரியமாயிருக்கவில்லை. எனவே இந்த மூன்றுமே போலிதான் என்று சொல்லிவிட்டார். ஆம், இன்றைக்கு திருச்சபைகளுக்குள்ளே நாங்கள் தான் உண்மையான பரிசுத்த ஆவியை பெற்ற திருச்சபைகள். எப்படியெல்லாம் சத்தம் போடுகிறோம் பார்த்தீர்களா? ட்ரம் அடித்ததும் ஆவியானவர் இறங்குகிறார், ட்ரம் நிறுத்தின உடனே போய்விடுகிறார், மீண்டும் மறுவாரம் ட்ரம் அடித்ததும் வருகிறார். இப்படி ஆவியை பெற்ற ஜனங்கள் நாங்கள் தான் என்று ஒரு சாரார் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். மற்றவர்களுக்கு ஆவி இல்லாத பாவிகள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஒவ்வொரு சபையும் தான் கடைபிடிக்கும் தங்களுக்கு இஷ்டமான ஆராதனை முறையை இதுதான் சரியானது, தாங்கள் நம்புகிற காரியங்கள் இதுதான் சரியானது என்று வேதாகமத்திலிருந்து வசனங்களை காட்டி சொல்லுகின்றார்கள். அப்படியானால் எது உண்மையான சபை? ஒருவர் சொன்னார், எல்லாமே போலியானதுதான். சபை போலியானது என்று சொல்வதை விட சபையில் இருப்பவர்களிலே அநேகர் போலியானவர்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கவில்லை. தேவ ஆவி அவர்களுக்குள் வாசமாயிருந்தால் சகல சத்தியத்துக்குள்ளும் அவர்களை நடத்துவார். ஆவி வருவதாக சொல்லிக் கொள்கிறவர்களும் ஆவி இல்லாததாக குற்றம் சாட்டப்படுகிறவர்களும் ஒன்று போல் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே எந்த மாற்றமும் இல்லை. என்னதான் பாஸ்டர் பொய்களை சொல்லிக் கொடுத்தாலும் அவர்களுடைய இயல்பான குணங்களின்படிதான் எல்லாரும் நடந்து கொள்ளுகிறார்கள்.
அப்படியானால் உண்மையான ஆவியை பெற்றவர்கள் தேவனோடும் மனுஷரோடும் ஐக்கியமாய் இருப்பவர்கள், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், தேவகுமாரனின் அன்பை வெளிப்படுத்துகிறவர்கள், அவர்கள்தான் உண்மையான சபையின் அங்கத்தினர்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் எல்லா சபைகளிலும் இருக்கிறார்கள். அப்படி இல்லாதவர்களும் எல்லா சபைகளிலும் இருக்கிறார்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். யோவான் 16:13, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் மற்றவர்களை அற்பமாய் எண்ணவும் தூஷிக்கவும் பொய்யான அநேக காரியங்களை நம்புகிறவர்களாகவும் பொருளாசைக்காரர்களாகவும் இருக்க மாட்டார்கள். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துகிறாரே, அந்த நடக்கையிலே எல்லாம் வெளிப்படும். நாம் தேவனுடையவர்களா என்பது ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கிற நடப்பினாலே உலகத்துக்கு தெரிய வரும். நம்முடைய வெளிச்சம் அனைவருக்கும் முன்பாக பிரகாசிக்கிறதா? கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.